நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி BMWல X1 வந்து பார்க்க போறோம். அண்ணா டீடைல் சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
அது வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் பல இளைஞர்களோட கனவு வாங்கினது BMW X1.
கண்டிப்பா
நீங்கள் யாரும் எதிர்பார்க்காத ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்க போகிறோம்.
உண்மையாலும் சூப்பர்ண்ணா.
2012 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ரைட்டு,
உங்களுக்கு இதில் எல்லா ஆப்ஷனாக இல்லாத ஆப்ஷனே கிடையாது, எல்லா ஆப்ஷனும் வந்துடும்.
AC, power steering, power window, air bag எத்தனை வரும்?
ஆமாம், எல்லாம் 6 ஏர் பேக் வரும்.
சூப்பர். அப்படியே ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்க, அதுவும் ஒயிட் கலரு, கம்பீரமான வண்டி.
டீசல் வேற மைலேஜ் உங்களுக்கு 16லேருந்து 18 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும்.
ஓகே, நான் ரேட் என்னன்னா சொல்றோம்.
ரேட் நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல கோட் பண்ண ரேட் வந்து 6,50,000 ரூபா. ஃபினான்ஸ் உங்களுக்கு 5 லட்ச ரூபாய்க்கு ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, இன்னும் நம்ம பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு. ஸ்விஃப்ட் வாங்குற மாதிரி ஐடியா இருக்கீங்க, எனக்கு ஸ்விஃப்ட் கிடைக்கல, ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான இன்ஜினோட ஒரு வண்டி கேட்குறீங்க அப்படின்னா Maruti Suzuki Ritz as usual same அதே இன்ஜினோட ஒரு பெர்ஃபார்மன்ஸோட ஒரு வண்டி இருக்கு. மைலேஜ் நல்லா கிடைக்கிற வண்டி. அண்ணா டீடைல்ஸ் சொல்லுவாங்க.
மாடல் இது 2016 மாடல். ரிட்ஸில் LDIலேருந்து VDI convert ஆயிருக்கு.
கன்வெர்ட் ஆயிருக்கு.
ஏசி, பவர் ஸ்டீரிங், 4 பவர் விண்டோ எல்லாமே வந்துடும்.
ஓகேண்ணா.
மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வரைக்கும் தாராளமாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓ, 18 வரைக்குமே கிடைக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து போட்டாச்சு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, பவர் விண்டோ எல்லாமே அல்ட்ரேஷன் போட்டிருக்காங்க. டீசல் வண்டிக்குனால உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா மைலேஜுமே நல்லா கிடைக்கும். வண்டிக்கான ரேட்னா
2016 ரிட்ஸுக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,70,000 ரூபா தான். ஃபினான்ஸ் உங்களுக்கு 3 லட்சம் தாண்டி ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்,
இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் 3 லட்ச ரூபா மேலேயே ஃபினான்ஸ் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வாங்கி கொடுத்துடலாம். நேரில் நம்ம கஸ்டமருக்கு இன்னும் பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. வண்டி பார்க்குற லொகேஷன் நெல்லை ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ். நம்ம நெல்லை கலக்கும் ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி என்ன வண்டினா i10 வந்திருக்கு.
Hyundai i10. ஆமாம், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஓகேண்ணா. ஓகே, மாடலு
2011 மாடல்.
வண்டி அப்படியே ஒரு
ஆமாம், ஃபுல்லாகவே இந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாகவே கம்பெனி சீரிஸ் தான்.
ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் தான்.
ஆமாம் ஆமாம்,
எரா வேரியன்ட். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power window.
seat கவர்லாம் புதுசாக தான் இருக்கும். டயர் பாயிண்ட் உங்களுக்கு 70லேருந்து 80% tyre point. AC, power steering, power window, 4 power window வந்துடும் உங்களுக்கு.
Rate என்னடா சொல்கிறோம்?
இது
ஃபேமிலி கார் சொல்லியாச்சு. ஃபேமிலி பட்ஜெட், ஃபேமிலி வாங்குற பட்ஜெட்ல சொல்லணும். சொல்லுங்கண்ணா.
நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா. ஆமாம், நம்ம கஸ்டமர் ஃபாலோவர்ஸ் நேரில் வந்தாங்கன்னா இன்னும் பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
2,80,000. வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. அடுத்து நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல பாக்குற வண்டி டொயோட்டோ எட்டியாஸ்ல லிவா GD variant வந்து பாக்குறோம். அதுவும் நம்ம லோக்கல் நம்பர். அண்ணா டீடைல் சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டால எட்டியாஸ் GT variant. Diesel வண்டி பார்த்துக்கிடுங்க. இது 2016 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்?
AC, power steering, power window, air bag. Diesel பார்த்தீங்கன்னா மைலேஜ் உங்களுக்கு 18லேருந்து 20 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும்.
வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க.
உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நம்ம டச் ஸ்க்ரீன் செட்டு மாட்டிருக்காங்க.
ரிவர்ஸ் கேமரா, சென்சார் எல்லாமே வந்துடும்.
ரிமோட் லாக் வந்துடும்.
ஏர் பேக் வந்துடும்.
ஆமாம்,
ஸ்விஃப்ட்டை விட ஸ்விஃப்ட்டுக்கும் இதுக்கும் எப்படின்னா கம்பேர் பண்ணால் எது நல்லா இருக்கும்?
ஸ்விஃப்ட்டை வித் ஸ்விஃப்ட் மாருதியை கம்பேர் பண்ணும்போது டொயோட்டா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும், மாருதியும் நல்லா இருக்கும்.
சூப்பர்.
ரெண்டு பேரும் மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மார்க்கெட்டில் தான் வரும்.
ஓகேண்ணா, இந்த வண்டியோட ப்ரைஸு
பிரைஸ் வந்து நம்ம கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபா. நேரில் வந்தால் நம்ம கஸ்டமருக்கு இன்னும் பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
4,75,000.
ஃபினான்ஸ் 4 லட்ச ரூபாய்க்கு ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே, நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சின்ன பட்ஜெட் ஃபேமிலி கார் தேடுறீங்கன்னா இந்த வண்டி சூட் ஆகும். நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல தான் இருக்குது. அண்ணா மகேசனா டீடைல் சொல்லுங்கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அல்டோ 2007 மாடல். இது ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் தான் இருக்குது.
ரெண்டு ரெண்டு புது டயரு.
ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. அல்டோவில் வந்து எல்எக்ஸ் வேரியன்ட், பவர் ஸ்டீரிங் மட்டும் வராது.
இது இப்போ ஓட்டி பழகுறதுக்கும் ஃபேமிலி யூஸுக்குமே நல்ல வண்டி.
வண்டி தெளிவான வண்டி, உங்களுக்கு எடுத்து எந்த வேலையிலும் பார்க்குற மாதிரி இருக்காது.
ஓகேண்ணா, பட்ஜெட் என்னன்னா சொல்கிறோம்?
பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,30,000 கேட்கும். நேரில் வர சொல்லுங்க, பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
அதுலேயும் பெஸ்ட்டாக பண்ணிடலாம். வெறும் 1.30 தான்.
கண்டிப்பாக 1.30 தான்.
எஃப்சி எல்லாமே கரண்ட் தான்.
எல்லாமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்.
ஸோ நேரில் வந்தால் கண்டிப்பாக இதில் நெகோஷியபிள் இருக்குது. அண்ணா நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. திருநெல்வேலி ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி ஒரு டொயோட்டோ இனோவா பார்க்குறோம். இனோவோட டீடைல் அண்ணா சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இனோவா G4.
G4 வண்டி அப்படியே கண்ணாடி மாதிரி விட்டுருக்கீங்களா?
ஆமாண்ணே, மதுரை நம்பர் தான். மதுரை நம்பர் தான்.
ஓகே,
டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. AC, power steering, power window எல்லாமே வந்துரும்ண்ணே.
எல்லாமே வந்துடும். A to set சூப்பர்.
top AC முதற்கொண்டு வந்துரும்ண்ணே.
அப்படியே
உள்ள சீட் கவர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட்டு, அவ்வளோ நியூ சீட் கவராக நம்ம போட்டிருக்கோம். ஃபுல்லாக நியூ சீட் கவர் தான். உள்ள நீங்கள் வந்து காட்டுங்க.
நியூ சீட் கவர் தான். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க.
இன்டீரியர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணே.
இன்டீரியர்லாம் பாருங்க, தரமாக இருக்கும்.
ஆண்ட்ராய்டு செட்டு புதுசு தான் போட்டிருக்கு. இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் கம்பெனி சர்வீஸ்ண்ணே.
ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் தான்.
ஆமாண்ணே, வந்த உடனே நீங்கள் பார்த்து அழகாக தாராளமாக செக் பண்ணி கம்பெனிலையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம், செக் பண்ணிக்கலாம். ரேட் என்னடா சொல்கிறோம்?
4 டயர் பாயிண்ட் பாருங்கள், 80% இருக்குது.
ரேட் என்ன சொல்லுதோம்?
நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ் நம்ம கோட் பண்ணுற பேசுனா வெறும் 4,96,000 90,000 தான். இதை நம்ம வந்து நேச்சுரல் பண்ணி கொடுத்துக்கலாம்.
4,90,000.
90,000 ரூபா.
அதுலேயே நெகோசியபிள் இருக்கு.
ஆமாம், நேச்சுரல் இருக்குண்ணே.
நல்ல best price, best Innova, miss பண்ணிடுறாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. ஒன்லி நீங்கள் டீசல் மட்டும் போட்டால் போதும்ண்ணே.
சூப்பர். ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, குயிக்காக கால் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல இப்போ நம்ம மகேசனா நமக்காக ஒரு பொலேரோ வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் செட்டலக்ஸ் டாப் மாடல் வண்டி, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. வண்டியோட டீட்டெயிலாக நம்ம சொல்றத அண்ணா சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். பொலிரோ 2012 மாடல் ZLX.
செட்டலக்ஸ்
ஆமாம், ஏசி, பவர் ஸ்டீரிங், 4 பவர் விண்டோ உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ஆமாம், டயர் பாயிண்ட் ஒரு 60 to 70% வரைக்கும் இருக்குது.
எல்லாமே வந்துடும்.
ஃபினான்ஸ் டு 3 to 3 வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
பாருங்க வண்டி பாருங்க.
வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்கிறோம்?
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க பிரைஸ் வந்து 4,75,000 ரூபாண்ணே.
4.75.
4.75 கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வர சொல்லுங்க, கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம்.
நெகோசியபிள் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். அன்னைக்கு பொலேரோ வந்து டிமாண்டாக இருக்குது.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஆனால் நீங்கள் பட்ஜெட் ஓரளவு கம்மியாக சொல்லியிருக்க மாதிரி ஃபீல் இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இதில் நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி நல்லா பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.
நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.